ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் என்று பொதுப்பாடலாக 1097 ஏ பிரிவு நீளத்தில் என்ற பாடலை உங்களுக்கு விளக்கத்துடன் வழங்குவதை தெரிவிக்கிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். எழுபிறவி நீ நிலத்தில் இருவினைகள் பிரித்து இதர் முளைகளோ வளர். ஏழு பிரிந்தல் என்ற நீர் கொண்ட இந்த குளத்தில் நல்வினை தீவினை என்ற வேர்களை உட்கொண்டு துன்பம் என்ற முளைகள் முளைக்க வளர்ந்து மாயை எனும் உலையை பணிந்து விட விரக குழை குழைந்து இருளென தழைத்து மிக நீளம் பொய்த் தோற்ற உணர்ச்சிகள் என்ற கிளைகள் செழிப்பட்டு பெருக காமம் என்கிற தளிர்கள் துளிர் விட்டு அஞ்ஞானம் என்ற இலைகள் செழிப்புடன் தழைத்து மிக பெரிதாகி நினைவு பிடித்து மரண பழம் பழுத்து இதில் உடைய மாமரத்தில் அழுநீர் இசை விழ இருவினைகள் பிடித்து கேடு என்னும் பூ முட்டுக்க அரும்பு விட்டு இறப்பு என்னும் பழம் பழுத்து கடைசி முறிந்து அழிந்து போகின்ற உடல் என்னும் மாமரத்தில் அருநிழல் இசை விழ அது பழித்து மின எனக்கு இனியதொரு போகத்தை அருள்வாயே. அருமையான நிழல் அதன் பண் பிழிந்து விழுந்து போக உடல் என்னும் நிழல் தரும் மா மரக்குடை அழிந்து போகும் முன்னரே இனிமைக்கும் ஒப்பற்றான உபதேசத்தை அருள்வாயாக. வழுவு நெறி பேச்சு தக்க மிசை மகசாலையுற்று மதியரு தேவர் வழிபடையாளே.
தவறான வழியை பேசி தக்ஷன் அமைத்த யாகசாலைக்கு சென்று சந்திரன், சூரியன், தேவர்கள், வஜ்ராயுத்த படையான இந்திரன், மலர் கமலையோனி சக்கர வளைவு மறிபாணி வித்யமறைய எதிர் முறை ஓனை புதல்வோனே. திருமாலின் நாபி கமலத்தில் தோன்றிய பிரம்மன் சக்கரமும் சங்கும் ஏந்திய திருநங்கை திருமாலை இவர்களின் பராக்கிரமம் மறைந்திருக்க அவர்களை எதிர்த்து அழக்கிய உக்கிரமூர்த்தியாம் சிவபெருமானின் மகளே, அழகிய களபக்கற்றை விகட மயிலேறி எட்டு அசலமின வாகையிட்டும் வருந்தேலா. அழகிய தோகை கூட்டத்தை உடைய எழிலான மயிலின் மீது ஏறி எட்டு மலைகளில் வெற்றி கொண்டு வலம் வந்தவர். ஆடலரசு சேனை கொட்டு முறிமிக மோது வெட்டி அமரர் மிக சீத்த பெருமாளே. வலிமை வாய்ந்த அசுரர்கள் சேனையை அழிப்பிட்டு முறிய மிக மோதி வெட்டி முடியும்படியாக மிகவும் பலமாக தாக்கி அவர்களை வெட்டி அழித்து தேவர்களை சிறை எனும் மீட்டு வருமாறு செய்த பெருமாளே, முருகப்பெருமாளே, கந்த பெருமாளே என்ற அழகிய இந்த பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகன் அடியார்கள் ஸ்ரீனிவாசன் பேசுகிறார். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமா கரோகரா, கச்சியம்பர் சென்மான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.